Sai பக்தர்களுக்கு என் அன்பு வணக்கங்கள். ஓம் சாய்ராம். என் அன்பு குழந்தையே, இன்று உன்னிடம் ஒரு செய்தியை ஒப்படைக்க உன் சாயப்பா இங்கு நான் வந்திருக்கிறேன். உன் சாயப்பா உன்னிடம் எதை சொன்னாலும் அதை உனக்காக நான் சொல்வேன் என்று நீ புரிந்து கொள். இன்றும் எப்பொழுதும் உன் வாழ்க்கை பற்றியும் உன் துணையை பற்றியும் நான் பேச வந்தேன். எப்பொழுதும் உன் துணையை பற்றி நான் பேசுகிறேன் என்றால் ஒன்றை நீ புரிந்து கொள். உன் வாழ்க்கையில் நீ மிகவும் விரும்புவது உன் துணையை மட்டும்தான். எது இல்லாவிட்டாலும் என் துணையோடு நான் இணைந்திருந்தாலே நான் மிகவும் மகிழ்ச்சி அடைவேன் என்று மனதார நீ சொல்லும் வார்த்தையை எத்தனையோ முறை நான் கேட்டு இருக்கிறேன். அதனால் தான் உன் துணையை பற்றி எது நடந்தாலும் என் குழந்தையிடம் நான் ஒப்படைக்க நான் ஓடோடி வந்து கொண்டிருக்கிறேன். இந்த நேரத்திலும் உன் துணைப்படும் பாட்டையும் உன் துணை எங்கு எந்த பிடியில் இருக்கிறார் என்பதை பற்றியும் உன்னிடம் கூற வந்திருக்கிறேன் குழந்தையே. இன்று கூட இப்பொழுது கூட இந்த நிலையில் நீ தவித்துக் கொண்டிருக்கிறாய் அல்லவா? இதற்கு காரணமான இந்த நிலையில் உன் மனம் பாடாய்பட்டு கொண்டு இருக்கும் இந்த வேளையில் உன் துணையின் மனம் அப்படித்தானே இருக்க வேண்டும். வேண்டுமானால் சூழ்நிலைகள் மாறலாம். உனக்கு துரோகம் செய்துவிட்டு உன்னை விட்டு தனியே சென்ற உன் துணை இப்பொழுது ஒருவர் பிடியில் மாட்டிக்கொண்டு அந்த பிடியில் இருந்து தப்பிக்க முடியாமல் சிக்கி தவித்துக் கொண்டிருக்கிறார். மிகவும் மோசமான நிலைதான் இது. எனக்கு தெரிந்தும் நான் அதை பார்த்துவிட்டு தான் உன்னிடம் கூற வந்தேன். ஏன் தெரியுமா? இது உன் துணைக்கு தேவையான நிலைதானே. யாரையும் நம்பி யார் சொல்லும் வார்த்தைகளை கேட்டு உன்னை தன்னந்தனியே விட்டு விட்டு அவர்கள் பின்னால் சென்றார்கள் அல்லவா? இப்பொழுது அவர்கள் படும் பாட்டில் மாட்டிக்கொண்டு எப்படி வெளிவருவது என்று தெரியாமல் சிக்கி திணறிக் கொண்டிருக்கிறார். அவர் பிடியில் விட்டு வெளியே வர முடியாமல் தவித்து வருகிறார். இப்பொழுது இந்த நிலையில்தான் தன் வாழ்க்கையை திரும்பி பார்த்தார். தான் செய்த செயலும் எத்தனை பெரிய தவறு என்று உணர்ந்து கண்ணீர் விட்டார். இப்பொழுது புரிந்து கொண்டார். தன் தவறை எப்பொழுது உன்னை காண்பேன், எப்பொழுதும் உன்னிடம் மன்னிப்பு கேட்பேன் என்று தவித்து கொண்டு வருகிறார். நிம்மதியான வாழ்க்கை இல்லாமலும் நிம்மதியான வாழ்க்கை தகுந்த பாசமும் அன்பும் இல்லாமல் நீ இல்லாமல் தவித்து நிற்கும் உன் துணை இப்பொழுது உன்னை தேட ஆரம்பித்து விட்டது. எனவே மனம் கலங்காமல் தைரியத்தோடு இரு. உன் வாழ்க்கையை யாராலும் தட்டி பறிக்க முடியாது. உன் சாயப்பா உன்னுடன் இருக்கும் பொழுது எதற்காகவும் மனம் கலங்காதே. உன் சாயப்பா இருக்க பயமே. ஓம் சாய்ராம். நன்றி, வணக்கம்.